அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ PUNITHAVANNAN பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா யஜுர்வேதம் தாங்க. இந்து மதத்தின் புனித 4 வேதங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இதில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படி சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த யஜுர்வேதத்தை பற்றி பார்த்துடலாங்க. இந்த யஜுர்வேதத்தில் முக்கியமாக யாகங்கள், வேள்விகள் மற்றும் மத சடங்குகள் அடங்கிய மந்திரங்களை நமக்கு செய்யுள் மற்றும் உரை நடை வடிவில் தான் நம்மளுக்கு தொகுத்து வழங்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே எந்தெந்த லாங்குவேஜில் இருக்குது, எந்த மொழிகளில் இருக்குது, நம்ம தொகுத்து வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமஸ்கிருத மொழியில் தான் நம்மளுக்கு தொகுத்து வழங்கியிருக்காங்க. இதோட சரியான காலகட்டம் நமக்கு தெரியுமான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நூல்லையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னா கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் 800 முதல் 1200ன்ற காலகட்டம் தாங்க குறிப்பிட்டு இருக்காங்க சில புக்கில். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த யஜுர்வேதம் 40 அத்தியாயங்களை கொண்டுள்ளதுங்க. 1975 மந்திரங்களையும் கொண்டு உள்ளது தாங்க இந்த யஜுர்வேதம். இந்த யஜுர்வேதத்தை முக்கியமாக 2 பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு தான் வச்சுருக்காங்க. ஒன்று சுக்ல யஜுர்வேதம், அதை வெள்ளை யஜுர்வேதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ண யஜுர்வேதம், அதை கருப்பு யஜுர்வேதம் அப்படி சொல்லியும் சொல்லுவாங்க. இந்த சுக்ல யஜுர்வேதம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேள்விகளுக்கு வேள்வி நடத்துறதுக்கு மந்திரங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இந்த சடங்குகள் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த ஸ்லோகங்கள், அதாவது பாடல்கள் வழியாக நமக்கு சொல்லி வச்சிருக்கிறது தான் இந்த சுக்ல யஜுர்வேதங்க. அதே மாதிரி நம்மளுக்கு கிருஷ்ண யஜுர்வேதம் அப்படி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேள்விகளுக்கு தேவையான மந்திரங்களும் சடங்குகளும் எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஸ்லோகங்கள் வழியாகவும் சொல்லியிருப்பாங்க, உரைநடை வடிவிலும் நமக்கு விளக்கி வச்சுருப்பாங்க. இதுதாங்க இந்த கிருஷ்ண யஜுர்வேதத்தோட டிஃப்ரெண்ட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக இந்த ரிக்வேதத்திற்கும் யஜுர்வேதத்திற்கும் கம்பேர் செய்து பார்த்தோம் அப்படின்னா என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரிக்வேதன்றது செய்யுள் வடிவில் நம்மளுக்கு இருக்குங்க. யஜுர்வேதம் உரைநடை வடிவிலும் இந்த ஸ்லோகங்கள் வடிவிலும் நம்மளுக்கு இருக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.